ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோங்கிறது உங்களுக்கு தமிழ்லைனில் பார்க்கும்போதே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி வந்து வெறும் ரேஷன் கோதுமை மட்டுமே வச்சு மாவு அரைச்சி அதில் எப்படி நல்லா சாஃப்டான நல்லா கிறிஸ்பியான பூரி எப்படி பண்ணலாங்கிறத தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் சொல்லியிருக்கிற சின்ன சின்ன டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே வந்து போதுங்க. சப்பாத்தி வந்து நம்ம எப்படி தான் வந்து போட்டாலுமே ராட்டி மாரி ஒரு மாதிரி ஹார்டாகவே இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனால நீங்கள் போடுற சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வந்து வரும். அதேமாதிரி பூரியும் நல்லா கிறிஸ்பியாக வரும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். பிகினர்ஸ்க்குலாம் இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதில் எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ணுற டிப்பு தான் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதோட உங்களுக்கு இன்னும் நிறைய டிப்ஸு தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நானும் அதை பார்த்து தெரிஞ்சுப்பேன். ரேஷனில் வாங்குகிற கோதுமை எப்போதுமே நான் வந்து யூஸ் பண்ணுவேங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அது நல்லா வந்து தண்ணி தெளிவாக வர அளவுக்கு நல்லா வந்து அலசிப்பேன். ஏன்னா அதில் கல் தூசி மண்ணெல்லாம் வந்து இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும். எனக்கு வந்து புடைக்க வந்து தெரியாது. அதனால தான் வந்து நான் வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து கழுவி கல்லெல்லாம் நல்லா அரிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அதை நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மிஷினில் கொடுத்து அரைச்சிப்பேன். நான் கோதுமை கூட வேறு எதுவுமே கலந்து அரைக்க மாட்டேங்க. வெறும் கோதுமை மட்டும் தான் வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சு அரைச்சி எடுத்துப்பேன். கோதுமை நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அங்கே வந்து மிஷினில் வந்து அந்த சூடு ஆற வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறதுனால நான் எடுத்துகிட்டு வரும்போது லைட்டாக மூடி ஓப்பன் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த வீட்டுக்கு வந்த உடனே அதை வந்து நல்லா அந்த சூடு ஆறுற அளவுக்கு நியூஸ் பேப்பரில் போட்டு கொட்டி நல்லா பரவி வச்சுருந்தேன். இது நல்லா ஆறணும். சூட்டோடவே நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அந்த வேர்வை தண்ணி பட்டு அது சீக்கிரம் வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பூச்சி பிடிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா ஆற வச்சுட்டு அதை நல்லா சலிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு சின்ன டிப்பு, மாவுலாம் சலிச்சிட்டு நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சமாக சால்ட்டும் இந்த பிரியாணி இலையெல்லாம் இப்போ சேர்த்து கலந்து விட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து வண்டு அதாவது பூச்சி பிடிக்காமல் வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிஷினில் அரைச்சிட்டு வர மாவை கண்டிப்பாக சலிச்சிட்டு தான் எடுத்து வைக்கணும். அப்படி சலிக்காமல் நம்ம அந்த சப்பாத்தி பூரி போடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஏன்னா அதில் நிறைய உமி வேறு இருக்கும் இல்லைங்களா. அதனால தான் சலிச்சிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். மாவு அரைச்சிட்டு வர அன்றைக்கி கண்டிப்பாக அன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பூரி தாங்க வந்து பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து சப்பாத்தி தான் வந்து நான் பண்ணேன். இதில் நிறைய சப்பாத்தி சாஃப்டாக வரதுக்கு டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள்.
சப்பாத்திக்கு வந்து மாவு பிசையும் போது அதில் வந்து உப்பு தண்ணி தவிர வேறு எதுவுமே வந்து நான் சேர்த்துக்க மாட்டேன். சில பேர் வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் முட்டை கூட வந்து சேர்ப்பாங்க. நீங்கள் வேணும்னா கூட வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரேஷனில் அரைக்கிற கோதுமை மாவில் சாஃப்டாக வரத்துக்கு தான் நான் அதில் டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். இதில் எதுவுமே சேர்க்க வேணாம், நான் உப்பு மட்டும் சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா சாஃப்டான பதத்துக்கு வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வெறும் சாதாரண கோல்டு வாட்டர் தான் சேர்த்துருக்கிறேன். சில பேர் வந்து வெது வெதுன்னு தண்ணி சூடு பண்ணி கூட வந்து சேர்ப்பாங்க, அது கூட அவசியமே இல்லை. இது போல் நல்லா மாவு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் பிசைஞ்ச உடனே தான் வந்து சப்பாத்தி போடுறேன். சில பேர் வந்து பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சுருந்து கூட வந்து போடுவாங்க. அதுமாரி நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வைக்கிற மாரி இருந்தீங்கன்னா மேலே லைட்டாக வந்து எண்ணெய் தடவிட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து மேலே காயாமல் இருக்கிறதுக்காக தான். மாவு பிசைஞ்ச உடனே வந்து சப்பாத்தி போட்டால் நல்லா சாஃப்டாக தான் வரும். இது நான் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நாலாக மடித்து தான் வந்து போடுவேன். அப்போ தான் வந்து நல்லா உள்ள லேயர் லேயராக வந்து வரும். ஃபஸ்ட்டு வந்து ரவுண்டாக மாவு வந்து உருட்டிட்டு அதில் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துப்பேன். நீங்கள் நெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். அது மேலேயே கொஞ்சமாக அந்த கோதுமை மாவே லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தடவிட்டு அதுக்கப்புறம் அதை மடிச்சிட்டு நான் வந்து திரட்டி எடுத்துப்பேன். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா மடித்து மடித்து போடும் போது தாங்க நல்லா வந்து லேயர் லேயராகவும் வரும், நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். திரட்டுறது ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டினதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்கும்போது கல் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வந்து சப்பாத்தி போட்டோம்னா, அதாவது மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு போட்டிங்கன்னா சப்பாத்தி கொஞ்சம் ஹார்டாக தான் வந்து இருக்கும், சாஃப்டாக வராது. எப்போதுமே சப்பாத்தி போடும்போது கல் கொஞ்சம் சூடாக இருக்கணும். ஒரு வேளை சப்பாத்தி வந்து அந்த தோசைக்கல்லை ஒட்டுற மாரி இருந்ததுன்னா லைட்டாக மட்டும் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அதாவது லைட்டாக கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். கல் கொஞ்சம் சூடாகவே இருந்தால் தான் சப்பாத்தி நல்லா புஃப்னு உப்பியும் வரும், நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு சப்பாத்தி போடும்போது நம்ம அந்த எங்கேயோ ஒரு இடத்துல லைட்டாக ஒட்டினதுனால ஒரு ஹோல் விழுந்ததுனால அது உப்பி வரல. அடுத்த சப்பாத்தி நல்லா புசு புசு புசுன்ட்டு நல்லா உப்பி வந்தது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரியும். சப்பாத்தி தோசைக்கல்ல போடும்போது அந்த சூட்டில் லைட்டாக ஹோல் விழுந்துச்சுன்னா உப்பி வராது, அதுதான். மற்றபடி வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக தான் வந்து இருக்கும். சில பேர் தோசைக்கல்ல போட்டு ரெண்டு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து டைரெக்டாக வந்து அந்த ஹீட்லேயே சுட்டு எடுப்பாங்க. அதுமாரி வந்து பண்ணுவாங்க. நான் அதுமாரி பண்ணுறது கிடையாது. எப்போதுமே நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். நான் சப்பாத்திக்கு அந்த மாவு திரட்டும் போது ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதானே தவிர போடும் போது கூட நான் எண்ணெய் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா சப்பாத்தி போட்டதுக்கப்புறமா மேலே வந்து நெய் தடவி கொடுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எப்படி வந்து சப்பாத்தி நல்லா லேயர் லேயராக நல்லா சாஃப்டாக வந்துருக்குதுன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரியும். இது வெறும் ரேஷன் கோதுமையில் வேறு எதுவுமே வந்து கலக்காமல் தான் நான் அன்றைக்கி சப்பாத்தி வந்து செஞ்சுருக்கிறேன். நல்லா சாஃப்டாக தாங்க வரும். கண்டிப்பாக நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக சப்பாத்தி வரும். சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நான் நிறைய விலாகில் இதுமாரி சப்பாத்திலாம் போட்டு பார்க்கும்போது நீங்கள் போட்டால் மட்டும் எவ்வளோ புசு புசுன்ட்டு வருது, நாங்கள் போட்டாலே ஒரு மாதிரியாக ஹார்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படி போட்டாலுமே சரியாக வரலங்கிறீங்க.
எப்படி நான் இப்போ சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே நல்லா வரும். அப்படி போட்டுமே வரலன்னீங்கன்னா நீங்கள் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது ஒரு முட்டை வந்து சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க, நல்லா சாஃப்டாக வரும். முட்டை வந்து சாப்பிடாதவங்க கொஞ்சம் நெய் சேர்த்து கொஞ்சம், அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு போட்டு பாருங்கள், நல்லா வரும். இது இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. பூரிக்கு தான் மாவு பிசைஞ்சிட்ருக்கிறேன். பூரிக்கு வந்து நம்ம சப்பாத்திக்கு மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக பிசைவோம் இல்லைங்களா, அதேமாரி பிசையக்கூடாது. இது கொஞ்சம் வந்து டைட்டாக, அதாவது கொஞ்சம் இறுக்கமாக வந்து பிசைஞ்சிக்கணும். நான் வெறும் கோதுமை மாவுட்டு தான் எடுத்துருக்கிறேன், இதில் வேறு எதுவுமே வந்து சேர்க்கல. இப்போ நம்ம உடனே வந்து சுட்டு சுட சுட சாப்பிட்றதுனால சூடாக சாப்பிடும் போதே சப்பாத்தி நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக தான் வந்து இருக்கும். அதாவது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் சாஃப்டாக தான் ஆகிடும். இது நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறமும் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து அது கிறிஸ்பியாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சப்பாத்தி மாவு வந்து பிசையும், அதாவது பூரிக்கு மாவு பிசையும் போதே அது கூட வந்து கொஞ்சமாக வந்து ரவா சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. அது நம்ம பூரி போட்டு எடுத்ததுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் வரைக்குமே அது நல்லா உப்பசலை நல்லா கிறிஸ்பியாக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சால் தான் அப்படியே வந்து வரும். நான் இன்றைக்கி வந்து உடனே சுட்டு சுட சுட சாப்பிட்றதுனால நான் வெறும் மாவு மட்டும் தான் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூட ரவா வந்து சேர்க்கலை. பூரிக்கு வந்து நம்ம மாவு திரட்டும் போது கொஞ்சம் மொத்தமாக திரட்டி எடுத்துக்கணும். அதேமாரி எண்ணெய் நல்லா வந்து ஹீட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம பூரி போட்ட உடனே அது நல்லா புஃப்னு உப்பி வரும். இதுவே இன்னும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வரணும்னா அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா செவுரு விட்டு எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்து வரும். உங்களுக்கு பூரி வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரணும்னா நீங்கள் திரட்டு திரட்டினதுக்கு அப்புறமா ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த பூரி நல்லா ரவுண்டாக வந்துடும். வெறும் ரேஷனில் வாங்கிட்டு வர கோதுமையில் வேறு எதுவுமே வந்து கலக்காமல் நல்ல சாஃப்டான சப்பாத்தியும் நல்ல கிறிஸ்பியான பூரியும் வந்து செய்யலாங்க. நான் சொல்லியிருக்கிற அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து போதும். அன்றைக்கி பூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா தான் வந்து பண்ணியிருந்தேன். சுட சுட பூரிக்கும் அந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கும் வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம்.